வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். அரியலூர் மாவட்டத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்பது மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. அரியலூர் மாவட்டத்துக்குட்பட்ட நரசிங்கம்பாளையம் பகுதியை சார்ந்தவர் தான் நீங்க புகைப்படத்துல பார்க்கக்கூடிய பிரேம்குமார். இந்த பிரேம்குமாருக்கு வயது 21. இவர் நேற்று தினம் செய்திருக்கக்கூடிய ஒரு செயல் என்பதுதான், செயல்னு கூட சொல்ல முடியாது, ஒரு சம்பவம் என்பதுதான் பெரிய அளவுல பேசப்படக்கூடிய ஒன்றா மாறி இருக்குது. என்ன அப்படின்னா, பிரேம்குமார் அதே பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை காதலிச்சுட்டு வந்ததா சொல்லப்படுகின்றது. ஒரு குறிப்பிட்ட சில தினங்களுக்கு முன்பாக இவருக்கும் அந்த பெண்ணுக்கும் இடையில ஒரு கருத்து வேறுபாடு என்பது ஏற்பட்டிருக்கின்றது. இந்த கருத்து வேறுபாட்டின் காரணமாக பிரேம்குமார்ட்ட அந்த பொண்ணு பேசுறதும் கிடையாது, அந்த பையனை பார்க்கறதும் கிடையாது, அவன் கூட எதுவுமே கிடையாது, எந்த தொடர்புமே கிடையாது. ஆனா இந்த பையன் என்ன பண்ணிருக்கிறாப்ல அப்படின்னா, இந்த பொண்ணுகிட்ட போயிட்டு நீ என்கிட்ட பேசணும், நீ என்கிட்ட பேசாம வந்தேன்னா நான் அது பண்ணிடுவேன் இது பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டியதாகவுமே சொல்லப்படுகின்றது. கோபத்தினுடைய உச்சத்தில் இருந்து வந்ததாக சொல்லப்படக்கூடிய பிரேம்குமாரினுடைய மனநிலை என்ன பண்ணிருக்குது அப்படின்னாக்க, அந்த பெண் நேற்றைய தினம் நரசிங்கம்பாளையத்துல இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்துல ஊருக்கு போறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க பஸ்ஸுக்கு. அப்ப பாப்பாக்குடியில இருந்து ஜெயங்கொண்டம் போறக்கூடிய பேருந்து வந்து வந்திருக்குது. அந்த பெண் வந்து அந்த பஸ்ல ஏறுறதுக்கு முற்படுறாங்க. அதுக்குள்ள பிரேம்குமார் வந்து இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணை தடுத்து நிறுத்தணுன்றதுக்காக கையில எப்படி தடுத்து நிறுத்தணுன்றதுக்காக கையில பீர் பாட்டில் கொண்ட பெட்ரோல் வெடிகுண்டோட வந்திருக்கிறாரு. காதல் மலர்ந்திருக்குது அந்த இடத்துல. பெண்ணை நிறுத்தணும்ட்டு வந்து என்ன பண்ணிருக்கிறாரு, நீ வந்து எங்கேயும் போக கூடாது, நீ வந்து என்கிட்ட பேசணும், நீ இங்கதான் இருக்கணும், இல்லைன்னா வேற மாதிரி ஆயிடுன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை மிரட்டிருக்கிறார். அந்த பெண்ணை அதை ஒரு பொருட்படுத்தாம உடனே என்ன பண்ணிருக்கிறாங்கன்னாக்க பேருந்துல ஏறி இருக்கிறாங்க. அப்ப அந்த பஸ்ஸுக்கு நேரா வந்து பிரேம்குமார் நின்னுட்டு டிரைவரை எச்சரிச்சிருக்கிறார், நீ பஸ்ஸை எடுத்த நான் என்ன பண்ணுவேனே தெரியாது, பாத்துல கையில என்ன வச்சிருக்கிறேன்ட்டு எடுத்து அடிச்சுன்னா வேற மாதிரி ஆயிடுன்னு சொல்லிட்டு திருப்பி என்ன பண்றாரு, டிரைவரை மிரட்டுறாரு. டிரைவர் வந்து என்ன பண்றாரு, ஓரமா போடா தம்பி, ஏன்னா தம்பி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற, கவர்மெண்ட் பஸ்டா உள்ள எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்கடான்னு சொல்ல அந்த பையன் கேட்கல. அந்த பொண்ணு அதுக்குள்ள அந்த பஸ்ல ஏறிடுச்சு. உடனே அந்த பையன் என்ன பண்றான், கையில வச்சிருந்த பெட்ரோல் வெடி குண்டு எடுத்து பஸ்ஸை நோக்கி எறிகிறான். சுதாரிச்ச பேருந்து ஓட்டுநர் என்ன பண்ணிருக்காருன்னா கொஞ்சம் பின்னாடி வந்திருக்கிறார். பின்னாடி வந்ததும் பேருந்துல பட வேண்டிய இருந்த அந்த பெட்ரோல் வெடிகுண்டு இருக்குது இல்லையா, அது நடு ரோட்ல சாலையில பட்டு வெடிச்சு சதறி இருக்குது. சதறி பக்கத்துல இருந்தவங்க மேலாம் போயிட்டு அடிச்சிருக்குது. அதுக்கப்புறம் அந்த டிரைவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னாக்க உடனடியா காவல்துறைக்கு புகார் கொடுத்திருக்காரு. சார், இந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு இருந்தோம், நரசிங்கம்பாளையத்துல என்ன ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு பையன் வந்து பெட்ரோல் வெடி குண்டு எடுத்து அடிக்கிறான், உடனே வாங்கன்னு சொல்ல சம்பவ இடத்துக்கு வந்த காவல்துறையினுடைய அதிகாரிகள் எல்லாமே இவனை கைது செஞ்சுட்டு போறாங்க. இதற்கிடையில இவன் பெட்ரோல் வெடிகுண்டு எடுத்து வீசுனதுமே பேருந்துல இருக்கக்கூடிய பயணிகள் எல்லாமே அலறி அடிச்சுட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க.
சாதாரணமானது இல்லைல்ல, எடுத்து அடிச்ச வேலையை முடிஞ்சுது, யார் மேலேயோ பட்டதுன்னா அவ்வளவுதான். உள்ள இருக்கக்கூடிய அந்த ஆல்கஹால்ல இருந்து எல்லாமே உள்ள பெட்ரோல் போட்டு வச்சிருக்கிறது எல்லாமே மிக்ஸ் ஆகி அடிச்சா பெரிய அளவுல இஷ்யூ ஆயிடும், ஒருத்தவங்களுடைய உயிரிழப்புக்கு அது ஒரு காரணமாயிடும். அதனால எல்லாருமே அலறடிச்சுட்டு ஓடி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவன்கிட்ட விசாரிக்கக்குள்ள அவன் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கிறான். இந்த விடயத்தை ஊடகங்களின் வாயிலாக பார்க்க நேர்ந்தது. இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் இந்த செய்தி எப்படி போட்டிருக்காங்க தெரியுமா? காதல் விவகாரம்னு போட கிடையாது. மது போதையில இருந்தான், மது போதையில இருந்த அந்த பையனுக்கு என்ன பண்றோன்னே தெரியாம பெட்ரோல் வெடிகுண்டு எடுத்து பஸ்ல அடிச்சுட்டான், இதுதான் நடந்த விஷயம்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பல்வேறு ஊடகங்கள் பதிவு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னாக்க, இதுதான் காதல் விவகாரம். இது ஒருதலை காதல்னு சொல்றதா இல்ல தருதலை காதல்னு சொல்றதா தெரியல. ஏன்னா ஒரு பொண்ணை ஒருத்தன் லவ் பண்றான், அந்த பொண்ணு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை, இல்ல இவன்ட்டு ஏதோ ஒரு மிஸ்பிஹேவ் இருக்குது, இல்ல இவன் சரியா இல்ல, ஊதாரித்தனமா இருக்கிறான், பல்வேறு காரணங்கள் இருக்குது. நான் இந்த சம்பவத்தை மட்டும் மையப்படுத்தி சொல்ல, பொதுவா நடந்தேறி இருக்கக்கூடிய சம்பவங்களை சொல்றேன். அப்ப அந்த பையனை பிடிக்காம போறதுக்கான ஒரு காரணம் வரும். அப்ப அந்த பையன் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அப்ப அந்த பொண்ணு அவனை விட்டு போறா அப்படின்னா அந்த பொண்ணு மேல ஆசிட் அடிக்கிறது, அந்த பொண்ணை வந்து ஆக்சிடென்ட் பண்றது, அந்த பொண்ணு அப்புறம் ஏதாவது போட்டோஸ் வீடியோஸ் இருந்ததுன்னா அதை வந்து சோசியல் மீடியால ஸ்ப்ரெட் பண்றது, இந்த மாதிரி பெட்ரோல் வெடிகுண்டு வீசுறது, இதுதான் காதலா? இது என்ன காதல் சொல்லுங்க பாப்போம். ஒரு பொண்ணு உனக்கு கிடைக்கல, உன்கிட்ட பேசலன்றதுக்காக நீ பெட்ரோல் வெடிகுண்டு எடுத்துட்டு போற, தப்பி தவறி அந்த பொண்ணு மேல அடிச்சிடுது, என்னவா வருது? என்ன ஆவறது? அந்த பொண்ணுடைய ஆத்தாப்பா என்ன பண்ணுவாங்க? அழுதுட்டு ஒப்பாரி வச்சுட்டு இருக்கணும் வாழ்நாள் ஃபுல்லா, தான் புள்ளைய இழந்துட்டோமேன்னு. 10 மாசம் சுமந்து பெத்து பால் ஊட்டி சீராட்டி அந்த புள்ளைய படிக்க வச்சு உன்கிட்ட வந்து ஆசிட்ல அடி வாங்கியும் பெட்ரோல் வெடிகுண்டுல அடி வாங்கி சாகணுமா? இதுதான் காதலா? இதை தான் பாட்டாளி மக்கள் கட்சி சுட்டி காட்டுவாங்க அடிக்கடி. இது வந்து நாடக காதல், தருதலை காதல், ஒருதலை காதல்னு. பாமக மீது அப்படியே பொங்கிட்டு போவான் எல்லாம், ஐயோ காதலுக்கு பாமக எதிரின்னு. இது போன்ற சம்பவங்களை நினைவில் வைத்தும் நடைமுறையில் பார்த்தும் தான் பாமக சொல்லுது. நம்ம ஏன் அதை சுட்டி காட்டி இங்க சொல்றோம் அப்படின்னா, இந்த விஷயம் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான நிகழ்வு கிடையாது. இதே போல வன்னியர் சமுதாயத்துல எண்ணற்ற பல்வேறு பெண் பிள்ளைகளுடைய உயிர் போறதை பார்த்திருக்கோம். விழுப்புரத்துல ஆரம்பிச்சு கடலூர் வரைக்கும் எத்தனை பெண்ணுங்க தெரியுமா இறந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி வீடு பூந்து கத்தியால வெட்டினது, மேலும் வந்து கள்ள தூக்கி மண்டையில போட்டு கொன்னது, கருவேப்பிலங்குறிச்சி பகுதியில் நடந்தது, கள்ள தூக்கி மண்டையில போட்டு கொன்னான். அது மட்டும் கிடையாது, நிறைய சம்பவங்கள் பார்த்தோம், நிறைய சம்பவங்கள் பார்த்தோம். பொண்ணை காதலிக்கிறதா சொல்லிட்டு வீட்டுல ஆள் இல்லாத நேரத்துல போயிட்டு கத்தி எடுத்து வயிற்றுல குத்துறான், கருவேப்பிலங்குறிச்சி தான் அதுவும் நடக்குது. இது போன்ற பல்வேறு சம்பவங்களுக்கு அடிப்படையா இருக்குது இந்த மாதிரியான நாடக காதல்கள். இந்த பையன் ஒரு நிமிஷமாவது யோசிக்கிறது இல்ல, இந்த பொண்ணை நம்ம லவ் பண்ணோம், சரி நம்மள்ட்ட ஏதாவது ஒரு குறை நிறைகள் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த பொண்ணு வந்து நம்மள்ட்ட சண்டை வளர்க்குதுன்னா அதை காம்ப்ரமைஸ் பண்ணி அதுக்கான விஷயத்தை தான் பார்த்துருக்கோம்.
இல்ல உனக்கு அந்த பொண்ணை ரொம்ப டீப்பா நீ லவ் பண்ற, அந்த பொண்ணு கூட தான் வாழ்நாள் முழுக்க இருக்க போற, அந்த பொண்ணு கூட சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னா என்ன பண்ணும்? நல்ல முறையில லவ் பண்றவன் என்ன பண்ணுவான்? அவங்களுடைய அப்பா அம்மா கிட்ட போய் பேசுவான். பேசி நான் வந்து இவ்வளவு சம்பாதிக்கிறேன், உங்க பொண்ணை கஷ்டப்படாம வச்சுக்கிறதுக்கு என்கிட்ட பணம் இருக்குது, நம்பிக்கை இருக்குது, நான் வந்து உங்க பொண்ணை பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ கேட்டு அந்த பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணினா அதுக்கு பேரு நல்லது, அதுக்கு பேரு தான் நல்ல காதல். இதெல்லாம் ஊதாரி காதல், இதெல்லாம் வந்து நாதாரி காதல் கூட சொல்லலாம். எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல? மது போதையில எப்படா வெடிகுண்டத்துக்கு வீசுவான்? எப்படி அவன் செஞ்சிருப்பான் அந்த மது போதையில? ஊடகம் போடுறீங்களா? வெக்கமே இல்லாம போடுறீங்கல்ல. மது போதை தலைக்கேறி அடிச்சாராம். அப்ப குடிச்சிட்டு பெட்ரோல் வெடிகுண்டை தயாரிச்சாரா, இல்ல பெட்ரோல் வெடிகுண்டை தயாரிச்சு வச்சுட்டு குடிக்க போனாரா? அது ஊடகம் சொல்ல வேண்டியதானே, அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்களா ஒருத்தனும்? இது திட்டமிடப்பட்ட ஒண்ணு. இதுக்கு பின்னாடி வேற யாராவது இருக்காங்கன்றது கூட பார்க்கணும். 21 வயசு பையனுக்கு பெட்ரோல் வெடிகுண்டு எப்படி செய்யறதுன்னு தெரியும். எதை பார்த்து அவன் கத்துக்கிட்டான்? இது எதுக்காக மீண்டும் மீண்டும் சுட்டி காட்டுறோம்னா, அந்த மனநிலை எப்படி போகுது? ஒரு பொண்ணு கிடைக்கல அப்படின்றதுக்காக வருத்தம் இருக்குதுன்னா அதை வேறு விதமா ஏதாவது பண்ணலாம். அந்த பொண்ணுக மீதே வந்து ஒரு தாக்குதலை உட்படுத்தணுன்ற அந்த மனநிலை ஏன் வருது சொல்லுங்க, ஏன் வருது? இதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதுலயும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்க இது மாதிரி அறவே நடக்கக்கூடாது. இது இத்தனைக்கு வந்து இந்த பையன் ஒரு அரசியல் கட்சி பிரமுகருடைய பையனா இருக்கிறான். இந்த பகுதியில ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சி, இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆளக்கூட திமுகவுடைய கூட்டணி கட்சியில இருக்கிறோம்னு வச்சுக்கோமே. நாம அந்த கட்சி பேரை சொன்னோம்னா அந்த கட்சி அந்த சாதியை வந்து குற்றம் சாட்டுறதா சொல்லுவாங்க. நான் கேட்கிறேன், இப்ப இந்த பையன் இப்படி பண்ணிட்டான், பிரேம்குமார் எங்க இருக்கிறான்? சிறைச்சாலையில இருக்கிறான். நல்ல உயரிய வேலையில இருக்கக்கூடிய பையன் இன்னைக்கு ஜெயில இருக்கிறான், போலீஸ் கஸ்டடியில. அப்ப அந்த பெத்த அப்பா அம்மாவுக்கு இது பெருமையா இல்ல வருத்தமா? பெரிய அளவுல வருத்தம். இனிமேட்டு வெளிநாடு போக முடியுமா? முடியாது. இதுக்கு மேற்பட்டு நாளைக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து நீ ஒரு இடத்துல பொண்ணு கேட்க போனாலும் என்ன சொல்லுவாங்க? இவன் அப்படி பண்ணானே எப்படி பண்ணுவானு சுட்டி காட்டுவாங்களா? சாதியை உள்நுழைச்சு பேச வரல, இந்த பையன் ஏதாவது சாதிக்கணும்னு பேச வர, கட்சியை உள்நுழைச்சு பேச வரல, இந்த பையன் காலத்துல ஏதாவது உயரணும்னு பேச வர. ஆனா இது யாருக்கும் புரிய மாட்டேங்குது. இது ஒரு காதல் இல்லை. இந்த லவ் பண்றவங்களுக்கு ஒண்ணுன்னு சொல்ற தெளிவா கேட்டுங்க. நீங்க ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி குழந்தையோட வாழறதுக்கு தகுதி சாதி கிடையாது. நல்ல முறையில வாழறதுக்கு நல்ல காதலுக்கு சொல்றேன், அதுக்கான தகுதி பணம், அது நல்ல வேலை, ஒரு வீடு, அது மெத்த வீடு அதெல்லாம் இல்லை, ஒரு வீடு. இப்படி இருந்து நீங்க லவ் பண்ற பொண்ணுடைய அப்பா அம்மா கிட்ட போய் கேளுங்க, கொடுப்பாங்க. அதெல்லாம் விட்டு விட்டு எதுவுமே பண்ணாம ஊதாரித்தனமா இருந்து இந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருந்தா யார் தான் கொடுப்பா?
ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல, எவ்வளவோ பிரச்சனை. அதுவும் விழுப்புரத்துல நவீனா அம்மா வந்து அழுதது இன்னும் அப்படியே கண்ணில் நிக்குது. கருவேப்பிலங்குறிச்சியில திலகவதியுடைய அம்மா அழுதது இன்னும் கண்ணில் நிக்குது. கடலூர்ல நடந்தது இன்னும் கண்ணில் நிக்குது. எத்தனை எத்தனை பெண் பிள்ளைகளை பலி கொடுத்து கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு சமுதாயத்திலையும். ஏன் நான் சார்ந்திருக்கக்கூடிய, நான் பிறந்த வன்னியர் சமுதாயத்துல மட்டும் சொல்லல, இதே செயலை என் சமுதாயத்தை சார்ந்தவன் செஞ்சான்னா இப்படி பேசுவானான்னு கேட்டா நிச்சயம் பேசுவேன். ஏன்னா என் சமுதாயத்தை சார்ந்தவனா இருந்தாலும் சரி, பிற சமுதாயத்தை சார்ந்தவனாலும் சரி, பெண்ணை கலங்கடிக்க கூடாது, அது ரொம்ப முக்கியம். பெண்ணை இழிவுபடுத்தக்கூடாது, அது மிக மிக முக்கியம். காரணம், பெண்களை தெய்வமாக வழிபடக்கூடிய பூமி இது. அந்த பொண்ணை கொல்றதோ அந்த பொண்ணுக்கு மிரட்டல் விடுக்கிறதோ எந்த சாதியில இருந்தாலும் பேசுவோம், எந்த சாதியில இருந்தாலும் பேசுவோம். இப்படியான ஒரு நிகழ்வு இனி நடக்கவே கூடாது. காதல் செய்வதற்கு முன்பாக உங்களை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய எண்ணத்தைய, உங்களுடைய செயலை, உங்களுடைய வருமானத்தை, உங்களுடைய வேலையை நீங்க கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நீங்க லவ் பண்ணுங்க, அதான் பெட்டர். இதுக்கு பேர் காதலே கிடையாது. இது போன்ற செயல்களில் யாரும் ஈடுபடக்கூடாது. சுத்தமா இந்த மாதிரியான ஒரு எண்ணமே உங்களுக்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்றதான் எல்லோருடைய வேண்டுகோளாகவுமே இருக்குது. காவல்துறையும் நம்ம நாட்டினுடைய அரசாங்கமும் இது போன்ற செயல்பாடுகள் நடந்தேறுவதற்கு ஒரு கடுமையான சட்டத்தை இன்னும் கடுமையாக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.